போகணும். அந்த அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் தேடிட்டு இருக்கேன், நான் அது போகணும். ஸோ அதுதான் நான் ஒரு ரெண்டு வருஷம் கேப் எடுத்துக்கலாம்னு பார்க்குறேன். பார்க்கலாம்.
ஓகே.
அதாவது காம்ப்ரமைஸ்ன்னு சில பேர் கேட்டாங்க. அந்த அடிப்படையில தான் மாஸ்டர் வந்து தனியா பர்சனலா பேசி, நான் வேணா இவங்களுக்கு பிரச்சனைனா நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படி பர்சனலா சொன்னதை இவங்க பப்ளிசிட்டி பண்ணிருக்காங்க.
என்னால பிரச்சனை வேணாம் அப்படின்றதுனால சொன்னாங்க.
பிரச்சனை வேணாம், நான் ஒதுங்கிறேன்னு தான் சொன்னேன்.
ஆ.
இன்னொரு விஷயம்,
சார், நல்லது நடக்கணும்னா அவர் இருக்கலாம் சார்.
சைலண்ட் மாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங் ஒரு சங்கம்னா ஒரு சங்க தலைவரோட அனுமதியோட தான் சங்கத்தை கூட்டத்தை நடத்தணும். சங்கர் மேல தலைவர் மேல ஒரு தவறு இருந்தா கூட தலைவர் இதுல கூட்டிட்டு ஆர்குமெண்ட் பண்ணணும். அதை செய்யலை. இவங்க போய் தனியா ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதாவது தனியா, இது சங்க சம்பந்தம் இல்லாம தனியா இவங்களா ஒரு லெட்டர் கொடுத்து மக்கள்லாம் வர சொல்லி ஃபோன் பண்ணி வர சொல்லி இவங்களா ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. இந்த மீட்டிங் கூட அந்த லெட்டர் கொடு. இந்த மீட்டிங் அவங்க கடிதத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த கடிதத்துல அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது, கேட்டுக்கொண்ட அஜெண்டா அஜெண்டா அஜெண்டாக்களோடு அஜெண்டாக்களோடு பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட தவறும் பட்சத்தில் அவசர நிலை கருதி துணைத் தலைவரை பொதுக்கூட்டத்தை கூட்டிக் கொள்ளலாம் என பெப்சி வழிகா வழிகாட்டுதலின் பேர், அதாவது கூட்டிக் கொள்ளலாம் என பெப்சி வழிகாட்டுதல் வழங்கியதை தங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது பெப்சி வழிகாட்டுச்சுன்னு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா அது இல்லை. பெப்சியில லெட்டர் நீங்க கேட்டீங்க சொன்னீங்களான்னு கேட்டா அவங்க இல்லைன்னு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. நாங்க எந்த சங்கத்தை எந்த சங்கத்துக்கும்
இல்ல, பெப்சியின் வழிகாட்டுதலின் படின்னா அவங்க பைலால என்ன எழுதியிருக்கான்னு பார்க்கணும் நீங்க.
அவங்க
ஏன்னா இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணாங்களே நான் பைலாவான்ட்டு.
பைலால என்னன்னு நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் இப்ப பைலாவும் உங்களுக்கு சொல்ல சொல்றேன்.
ஏன்னா வழிகாட்டுதலின் படினா அப்படிதான் வரும்.
இப்போ பெப்சி என்ன லெட்டர் அனுப்பிச்சது, அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க எந்த சங்கத்துக்குமே இதை சொல்ல மாட்டோம், ஏன்னா அது ஒரு முன்னுதாரணம் ஆயிடும். ஒரு சங்கம்னா ஒரு சங்கத்துல தான் நடக்கணும், சங்க தலைமையில தான் நடக்கணும். இந்த மாதிரி பிரைவேட்டா போய் ஒரு வைஸ் பிரசிடென்ட் கூட்டத்தை நடத்தலான்னு எங்கேயுமே இல்லை. அதை நான் அனுமதிக்க மாட்டேன். இதை அனும அனுமதிச்சா நாளைக்கு இருபத்தி ரெண்டு சங்கமும், அதாவது நம்ம இதோட சேர்த்து இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு சங்கங்களும் நாளைக்கு பிரச்சனை வரும். அந்த யூனியன் நடத்துனாங்களே அவங்க விட்டாங்களேன்ற ஒரு பிரச்சனை வரும். அதனால நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம்னு அவங்க கொடுத்துருக்காங்க.
லெட்டர் கொடுத்து
இதை தான் நேற்று நாங்கள் சொன்னோம், இது அனுமதி கிடையாது, அனுமதிக்க முடியாது. இந்த சங்கத்துல இன்னொன்று அவங்க தீர்மானம் ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க. அது என்னன்னு சொல்லிடுறேன். நான் பத்து வருஷத்துக்கு எலெக்ஷன்ல நிற்கக்கூடாது, பத்து வருஷத்துக்கு எலெக்ஷன்ல நிற்கக்கூடாது. என் கூட நின்ன கம்யூனிட்டி மெம்பர்ஸும் யாரும் பத்து வருஷத்துல நிற்க பத்து வருஷம் வரைக்கும் எலெக்ஷன்ல நிற்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம். ஸோ இதுவே செல்லாதுன்னும் போது நான் அதுவும் செல்லாதுன்னு சொன்னது தான் அவங்க கோவம் வந்து வெளில வந்தாங்க. இதுதான் நேற்று நடந்தது. நீங்க கேட்ட பைலாவை சொல்ல சொல்றேன். அந்த பைலாவை படிச்சு காட்டு. நீ படி நீ படி.
நீ படி.
நான் ஆக்சுவலி நம்ம சங்கத்துல பதினாறாம் நம்பர் பைலான்னு ஒன்று இருக்குங்க சார். இதை வச்சு தான் அவங்க வந்து கூட்டத்தை கூட்டுவாங்களே எப்பயுமே. இதுல என்ன இருக்குன்னா, சங்கத்தின் பொதுக்குழுவில் தான் இருக்கு. இது வந்து சங்கத்தின் மூலமா கூட்டப்பட்ட பொதுக்குழுவே கிடையாது. துணைத் தலைவர் தானாவே தன்னிச்சையா கூட்டப்பட்ட கூட்டம், அது செல்லாதுன்னு செல்வமணி சார் சொல்லிட்டாரு. நம்ம பைலாலையும் அப்படிதான் இருக்கு.
பைலால என்ன இருக்குன்னு மொத்தமா படி.
பைலால மொத்தமா படிக்கிறேன் பாருங்க. நம்பிக்கையின்மையில சங்கத்தின் பொதுக்குழுவில் தலைவர் அல்லது நிர்வாக குழு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றலாம். உறுப்பினர்களுக்கு தெளிவாக ஏழு நாள் முன் அறிவிக்கப்பட வேண்டும். பொதுக்குழு கூட்டத்தில் வருகை தந்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை உறுப்பினர்களின் முடிவில் தீர்மானம் நிறைவேறும். இக்கூட்டத்தில் எவருக்கும் எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோ அந்த நபர் பதவியை இழப்பார். அப்படிதான் இருக்கு. நாம என்ன சொல்றேன்னா, நீங்க சங்கத்தின் மூலமாவே நீங்க கூட்டம் கூடுங்க, அதை முடிவெடுங்க, நாங்க ஒத்துக்கிறோம், அதுல என்ன பெரும்பான்மையோ ஒத்துக்கிறோம்.
சங்கத்தின்
ஆனா அவங்க அது ஒத்துக்கல சார். அதுக்கு ஒத்துக்காம தான் தனிநபர் போய் வெளியில போய் மீட்டிங் போட்டாங்க. அப்படி மீட்டிங் போட்டதே செல்லாத போது அந்த ஒரு தீர்மானம் எப்படி இங்க செல்லுபடி ஆகும்? அதுக்கு தான் பெப்சில இருந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க.
இது வேணா ஒரு காப்பி ஃபுல் புக்கும் வேணா தரேன், நீங்க எடுத்துட்டு போய்
தெரிஞ்சுக்கணும். நீங்க சொல்லிட்டீங்க, அது போதும்.
இந்த காப்பி கூட நீங்க எடுத்துட்டு போய் யாராவது ஒருத்தர் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது தெரியும் எல்லா சங்கத்தோட ரூல்ஸ். அப்படி வேணா எடுத்துட்டு போங்க.
கொடுத்தீங்கன்னா நாங்கள் படிப்போம்.
<laughs>